வணக்கம். விக்கிரமாதித்தன் கதை 34. முறை தெரியாத கதை. அஞ்சா நெஞ்சு படைத்த விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்தான். இருள் சூழ்ந்த அந்த நள்ளிரவிலே மயானத்தில் சிதை எரிவது கருநிறம் கொண்டு ராட்சசியின் சிவந்த கண்களிலிருந்து எழுந்து ஜுவாலை போல தோற்றம் அளித்தது. இரவின் கோரத்தை மன்னன் பொருட்படுத்தவில்லை. வேதாளத்தை மறுபடியும் கட்டிப்பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு முன்போலவே கிளம்பினான். பழையபடியே வேதாளம் விக்கிரமாதித்தனை பார்த்து, மகாராஜனே, இந்த முன்னோட்டம் பின்னோட்டம் உனக்கு சலிப்பை கொடுக்காவிட்டாலும் எனக்கு அலுத்துவிட்டது. ஆகவே கஷ்டமான கேள்வி ஒன்றை கடைசியாகக் கேட்கிறேன். இந்த கதையை கவனமாகக் கேள் என்று சொல்ல ஆரம்பித்தது. தட்சிணத்திலே ஏதோ ஒரு சிறு ராஜ்யத்தில் தருமன் என்ற பெயர் படைத்த ராஜன் ஒருவன் இருந்தான். தர்ம நெறியில் வாழ்பவர்களுக்கெல்லாம் அவன் தலை சிறந்தவன். அவனுக்கு ஏராளமான உறவினர் இருந்தார்கள். அவர்கள் அவனிடமிருந்து நாட்டைக் கைப்பற்றிவிட ஆவல் கொண்டிருந்தனர். அவ்வரசனுடைய மனைவிக்கு சந்திராவதி என்ற பெயர். அவள் மாளவ தேசத்தைச் சேர்ந்தவள். நல்ல உயர்குடி பிறந்தவள். கற்பில் சிறந்தவள். அவர்களுக்கு லாவண்யவதி என்ற பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணுக்கு யுக்த வயது வந்தவுடன் தர்மராஜனுடைய உறவினர்கள் ஒன்று சேர்ந்து அவனை சிங்காதனத்திலிருந்து விரட்டிவிட்டு நாட்டை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொண்டனர். அதனால் அரசன் இரவோடு இரவாக ஏராளமான நகைகள், விலையுயர்ந்த பொருள்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மனைவி, குமாரி ஆகிய இருவருடன் வெளிக்கிளம்பினான். மாமனார் வசித்து வந்த மாளவ தேசத்திற்கு கிளம்பிய அரசன் அன்றைய இரவு மனைவியுடனும் இரவு பொழுது முடிந்து பகலும் வந்தது. திருடர்கள் நிறைந்த அந்தக் காட்டில் அவர்கள் நுழையவே வேண்டாமென்று தடுப்பது போன்றிருந்தது சூரியோதயம். அவன் காட்டிலே வழி நடந்து செல்லும் போது கூரிய நாணல் கீறி அவன் பாதமெல்லாம் புண்ணாகிவிட்டது. கடைசியாக பில்லர்களுடைய கிராமம் ஒன்றை அடைந்தான். அங்கே அயலாரை தாக்கி கொலை, கொள்ளை ஆகியவற்றை நிகழ்த்தும் கொடூர மனிதர்கள் நிரம்பியிருந்தார்கள். அந்த புறத்தைக் கண்டு ஒதுங்குவது போல அவ்விடத்தை யாரும் அணுகமாட்டார்கள். அரச ஆடை ஆபரணங்களைத் தரித்து மன்னவன் வருவதைக் கண்டவுடன் அநேக சவரர்கள் பலவகையான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அரசனைக் கொள்ளையடிக்க ஓடி வந்தனர். அதைக் கண்ட அரசன் தன் மனைவியையும் பெண்ணையும் பார்த்து, அந்த கிராதகர்கள் முதலில் உங்களையே கைப்பற்றுவார்கள். ஆகவே இந்த வழியே நடுக்காட்டிற்குள் புகுந்து விடுங்கள் என்று சொன்னான். உடனே மனையாள் சந்திரவதியும் ராஜகுமாரியான லாவண்யவதியும் பயத்தால் நடுங்கி நடுக்காட்டிற்கு ஓடிவிட்டனர். சவரர்கள் அம்பெய்து கொண்டே அரசனை நெருங்கினார்கள்.
ஆயினும் அரசன் தன் கத்தியையும் கேடயத்தையும் கொண்டு ஏராளமான கிராதர்களைக் கொன்றுவிட்டான். அதன்மேல் கிராதகனின் தலைவன் கிராமத்திலிருந்து அனைவரையும் ஒன்று திரட்டி அரசனைத் தாக்கினான். தனித்து நின்ற அரசனை கூட்டமாகச் சேர்ந்து தாக்கிய அவர்கள் வெகு சீக்கிரம் வெற்றி கொண்டார்கள். தர்மராஜனின் கேடயத்தை சுக்கல் சுக்கலாக உடைத்து அவனையும் கொன்று விட்டார்கள். அப்பால் அவனிடமிருந்த ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு மறைந்தார்கள். காட்டுப்புதர் ஒன்றில் மறைந்திருந்து நடந்தது முழுவதையும் கவனித்து வந்த சந்திராவதி தூரத்திலிருந்தே தன் கணவன் கொலையுண்டதை தன் கண்களாலே கண்டாள். அதற்குமேல் அவள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து தன் பருவக்குமாரியுடன் நீண்ட தூரம் ஓடி அடர்ந்த காட்டை அடைந்தான். அப்போது உச்சி பொழுதாகிவிட்டது. அங்கே நடுக்காட்டிலே தாமரை குளக்கரையிலே ஒரு அசோக மரத்தடியில் தளர்ச்சியும் துக்கமும் மேலிட அவள் தன் மகளுடன் உட்கார்ந்து அழுது கண்ணீர் உகுந்தாள். இதற்கிடையில் பக்கத்து நாட்டைச் சேர்ந்த அரசனான சண்டசிம்மன் என்பவன் காட்டிலே வேட்டையாடத் தன் புத்திரனுடன் குதிரையேறி வந்திருந்தான். அங்கே மண்ணில் பெண்கள் இருவரின் காலடிச் சுவடுகள் பதிந்திருப்பதைக் கண்ட மன்னன் தன் மகன் சிம்பராக்கிரமனிடம் மங்களக் குறிகளைக் கொண்டதும் அழகியதுமான இந்த காலடி சுவட்டை பின்பற்றிப் போய் பார்ப்போம். இந்த சுவடை விட்டு சென்ற பெண்மணிகளை நாம் காண்போமானால் உனக்கு விருப்பமானவளை நீ தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னான். தந்தை இவ்விதம் சொன்னவுடன் மகன், சிறிய காலடி சுவடுகளுக்குரியவை நான் மனைவியாக அடைய விரும்புகிறேன். அவள்தான் இளமை பருவத்தில் இருக்க வேண்டும். எனக்கு ஏற்றவளாக இருப்பாள். பெரிய காலடியை உடையவள் வயதானவளாக இருக்க வேண்டும். அவள் உங்களுக்கு ஏற்றவளாக இருப்பாள் என்று பதில் அளித்தான். மகன் இப்படி பேசியதைக் கேட்ட சண்டசிம்ஹன், இது என்ன இம்மாதிரி பேசுகிறாய்? உன் தாயார் இப்போதுதான் வானுலகத்தை அடைந்தாள். அவளைப் போன்ற நல்ல மனைவி ஒருத்தியை விரும்புவேனா என்று கேட்டான். அப்பா, இவ்விதம் பேசாதீர்கள். மனைவியில்லாத மனை பூர்ணத்துவம் பெற்றதாகாது. அன்றி வீட்டிலே நுழையும் புருஷனை அன்புடன் வரவேற்க ஆசை மனைவி இல்லாத வீடு என்று குறிக்கப்பட்டாலும் விலங்கு அற்ற சிறைக்கூடமேயாகும் என்று மூலதேவர் இயற்றிய சுலோகம் உங்களுக்கு தெரியாதா? ஆகவே இப்போது நான் தேர்ந்தெடுத்த பெண்ணை தாங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் உங்கள் காலடியிலேயே உயிரை விட்டுவிடுவேன் என்று தன் தந்தையை பார்த்து மகன் தெரிவித்தான். இதைக் கேட்ட தந்தையும் மகன் வார்த்தையை ஏற்றுக்கொண்டான். இருவருமாக காலடிச் சுவடுகளைப் பின்பற்றி பெண்மணிகள் இருவரையும் அந்த காட்டில் தேடிச் சென்றார்கள். அவர்கள் தடாகத்தை நெருங்கிய போதே அதன் கரையில் முத்துமாலை அணிந்த ராணி சந்திராவதி அங்கே கரையில் உட்கார்ந்திருக்கக் கண்டார்கள். நண்பகலில் நள்ளிரவின் தோற்றம் போல இருந்தது.
அவள் உருவம் பக்கத்திலே ராஜகுமாரியான லாவண்யவதி பூர்ண சந்திரனின் ஒளி போல நின்று கொண்டிருந்தாள். தந்தையும் மகனும் அவர்களை நெருங்கினார்கள். இதையறிந்த ராணி சந்திராவதி அவர்களை திருடர்களென்று நினைத்து அலறிப்புடைத்து இழுத்தாள். ஆனால் ராஜகுமாரி தன் தாயை பார்த்து, அம்மா பயப்படாதே, இவர்கள் திருடர்கள் அல்ல, இவர்கள் நன்றாக ஆடை உடுத்தி சாந்த பாவத்துடன் தோன்றுவதை பார்த்தால் வனம் வந்தவர்கள் என்பது தெரிகிறது என்று கூறினாள். ஆயினும் தாயின் தயக்கம் குறையவில்லை. உடனே சண்டசிம்ஹராஜனும் தன் குதிரையிலிருந்து கீழே இறங்கி அப்பெண்மணிகளை பார்த்து கூறினான். பயப்பட வேண்டாம் பெண்மணிகளே, அன்பு பூண்டு உங்களை பார்ப்பதற்காகவே நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே நம்பிக்கை கொண்டு தைரியமாக நீங்கள் யார் என்று சொல்லுங்கள். சிவனுடைய நெற்றிக்கண்ணால் காமன் நீரான் வருத்தம் தாங்காமல் காட்டுக்கு ஓடி வந்த ரதி, பிரீதி ஆகியோர்களைப் போலிருக்கிறீர்கள் நீங்கள். மணிகள் இழைத்த அரண்மனையிலிருக்க வேண்டிய நீங்கள் நிர்மானுஷ்யமான இந்த காட்டுக்கு எப்படி வந்தீர்கள்? அழகிய செடிகள் தூவம் பூப்பாயின் மீது உலாவ வேண்டிய இந்த மிருதுவான பாதங்கள் முட்கள் நிறைந்த இந்த காட்டுப் பூமியிலே நடக்கையில் எவ்வளவு நொந்திருக்கும் என்பதை நினைக்கவே எங்கள் உள்ளம் வேதனைப்படுகிறது. காற்றில் கிளம்பி உங்கள் முகத்தில் படிந்துள்ள புழுதி, உங்கள் உடலை தகிக்கும் வெயிலின் வெப்பம் மிகுந்த கிரணங்கள் ஆகியவை எங்களையே தாக்குவது போலத் தோன்றுகின்றன. காட்டு மிருகங்கள் நிறைந்த இந்த காட்டிலே நீங்கள் தங்கியிருப்பதைக் காண எங்கள மனம் வெதும்புகிறது. ஆகவே உங்கள் வரலாற்றைத் தெரிவிக்க வேண்டும். சண்டசிம்மராஜன் இவ்விதம் கேட்டவுடன் அரசி நீண்ட ஒரு பெருமூச்சு விட்டு வருத்தமும் வெட்கமும் பிடுங்கித் தின்ன மெதுவாக தன் வரலாற்றைத் தெரிவித்தாள். அனாதரவாக அவள் இருப்பதையறிந்த சண்டசிம்மராஜன் அவளுக்கும் அவள் மகளுக்கும் இதமான வார்த்தைகளைக் கூறித் தேற்றினான். அவ்விருவரையும் தங்களுடனே வந்து தங்கள் குடும்பத்திலேயே சேர்ந்து விடுமாறு வேண்டினான். அவ்விருவரையும் தங்கள் குதிரைகளின் மேல் ஏற்றிக்கொண்டு அரசனும் மகனும் தங்கள் தலைநகரான வித்தபபுரிக்கு திரும்பினார்கள். திக்கற்ற நிலையிலிருந்த அரசி என்ன செய்வாள்? மறுபிறப்பை அடைந்ததே போல அவள் அரசன் விருப்பத்திற்கு சம்மதித்தான். ஆகவே சிறிய பாதத்தையுடைய ராணி சந்திராவதியை ராஜகுமாரனான சிம்ஹபராக்கிரம் மணந்து கொண்டான். பெரிய பாதத்தைக் கொண்ட ராஜகுமாரி லாவண்யவதியை அரசனான சண்டசிம்மன் மணம் புரிந்து கொண்டான். முதன் முதலில் காட்டில் காலடிச் சுவடுகளைக் கண்ட அவர்கள் அவ்விதம் தானே தீர்மானித்திருந்தார்கள். சொன்ன சொல்லை மீறுவார்களா? இவ்விதம் பாத அளவால் ஏற்பட்ட தவறால் தாய் ராஜகுமாரன் மனைவியானாள். ஆகவே மகள் தன் சொந்த தாயின் மாமியாரானாள். அதே போல தாயும் தன் சொந்த மகளின் மருமகளாக வந்தாள்.
காலக்கிரமத்தில் அவர்களுக்கு பிள்ளைகளும் பெண்களும் பிறந்தார்கள். அந்த குழந்தைகளுக்கும் பெண்ணும் பிள்ளையுமாக குழந்தைகள் பிறந்தன. இந்த விதமாக சண்டசிம்ம ராஜனும் அவனுடைய குமாரன் சிம்மபராக்கிரமும் தங்களுக்கு முறையே ராஜகுமாரி லாவண்யவதியையும் ராணி சந்திராவதியையும் மனைவிகளாக அடைந்த அந்நகரத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இருட்டிலே வழி நடந்த செல்லும் வேளையில் இவ்விதம் கதையை கூறி முடித்த வேதாளம் விக்கிரமாதித்தனை பார்த்து பின்வருமாறு கேட்டது. மகாராஜனே, தந்தையும் மகனும் தலைமுறை மாறி மகளையும் தாயையும் முறையே மணந்து பெற்று எடுத்த குழந்தைகள் தங்களுக்குள் எத்தகைய உறவுமுறை கொள்வர்? இதைச் சொல், உனக்கு தெரிந்தால் சொல்லியாக வேண்டும். தெரிந்திருந்தும் சொல்லாவிட்டால் முன்னே கொடுத்த சாபம் நிச்சயம் உன்னை பீடிக்கும். வேதாளம் போட்ட கேள்வியைக் கேட்ட விக்கிரமாதித்தன் தன் மனதிற்குள்ளாகவே அதை திரும்ப திரும்ப கேட்டு யோசித்து யோசித்துப் பார்த்தான். 23 கதைகளுக்கு சரியான விடை சொன்ன மகாராஜன் 24வது கதை முறை தெரியாத கதை என்று எண்ணி விழித்தான். ஆகவே அவன் வாய் பேசாமல் தன் வழியே போய்க் கொண்டிருந்தான். அதனால் அரசன் தோள் மீது சுமந்து வந்த வேதாளம் தனக்குத்தானே சிரித்துக் கொண்டது. ஹா ஹா, இந்த முறை தெரியா கதைக்கு விடை சொல்ல அவனுக்குத் தெரியவில்லை. ஆகவே சந்தோஷப்பட்டுக் கொண்டு வாய்மூடி மோனியாக தன் கால்களை எட்டி எடுத்து வைத்து செல்கிறான். வீரத்தின் பொக்கிஷமான இம்மன்னனை இனிமேலும் பரிசோதிப்பதும் ஏமாற்றுவதும் முடியாது. அன்றி இவனை என்னிடம் அனுப்பிய அந்த கிராதக் முனிவன் ஞானசீலன் என்பான் என்னை ஒரு கருவியாக உபயோகித்து வஞ்சகச் செயல் புரிவதையும் தடுத்து விட முடியாது. ஆகவே இப்போது அந்த கிராதக முனிவனை ஏமாற்றி அவன் அடைந்திருக்கும் வெற்றியைத் தந்திரத்தாலே இம்மகாராஜனுக்கு அளித்துவிட வேண்டும். எதிர்காலத்தில் இவர் பேரும் புகழும் கொண்டு சிறந்த மன்னாதி மன்னனாக விளங்குவான். இவ்விதம் தாம் தனக்குத்தானே யோசித்து முடிவு செய்து வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி பின்வருமாறு சொல்லியது. மகாராஜனே, பயங்கரமான இருள் சூழ்ந்த இந்த மயானத்தில் உம்மை முன்னும் பின்னும் இழுக்கடித்து பல்படியாக தொந்தரவு செய்தும் நீர் வருத்தம் கொள்ளாமல் சந்தோஷமாகவும் மன உறுதியிலிருந்தும் கொஞ்சமும் வழுவாமலும் இருக்கிறீர். உம் அஞ்சா நெஞ்சத்தைக் கண்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி கொள்கிறேன். உம்மிடம் இப்புதிர் கதையின் ஏன் கூறினேன் என்பதைச் சொல்லுகிறேன், கேளும் மகாராஜனே என்று வேதாளம் தன் சுய சரிதையைச் சொல்ல ஆரம்பித்தது. கதை மீண்டும் தொடரும்.